DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம டியூல் நியூஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நடந்து முடிஞ்ச மிலாடி நபியை முன்னிட்டு தமிழ்நாடு நாகூரில் மிலாடி நபிக்கு நற்செயல், அதாவது நற்சேவைக்கு அவார்டு தரும் நிகழ்வில் மரியாதைக்குரிய ராமலிங்கம் ஐயா அவர்கள் மேஜிக் ஷோ நடத்தினார். அதை வந்து நிறைய வியப்படைகிற மாதிரியும் நம்மளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியும் நிறைய சிறு குழந்தைங்கெல்லாம் வந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அதை ரசித்து பார்த்தேன். வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
காட்டி உங்களை மகிழ்விக்கலாம் இருக்கின்றேன். இப்பொழுது சொற்பொழிவத்தை ஆரம்பிக்கிறது. மகிழ்ச்சி. இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் வரவேற்பு முகத்தான் இங்கே உங்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி இப்போ நடக்கிறது. உங்களை எல்லாம் இந்த துணி வரவேற்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன மேஜிக் பண்ணுறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கருப்பு துணியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை புள்ளி இருக்கு. இந்த கருப்பு துணியில் இருக்கிற வெள்ளை புள்ளி எனக்கு பிடிக்கல. வெள்ளை புள்ளி நான் எடுத்துடலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் welcome மேஜிக்னா என்ன, அதாவது வரவேற்பு மேஜிக்னா என்னன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, வெள்ளை புள்ளி எடுத்தாச்சு. இது என்ன வரவேற்பு மேஜிக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம், இதுதான் வரவேற்பு மேஜிக். இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசி மாலை இருக்கு. ஒரு வெள்ளை பாசி, கருப்பு பாசி, வெள்ளை பாசி, கருப்பு பாசி ஒன் பை ஒன்னாக இருக்கு. இந்த டப்பாவில் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த பாசியை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு பாசியை இந்த டப்பாவில் போடுறேன். போட்டு பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாலையாக வந்துச்சு. ஒரு பக்கம் தான் வெள்ளை பாசியும் ஒரு பக்கம் கருப்பு பாசியாக மாறிடும். மேஜிக் உங்களுக்கு ட்ரிக் சொல்லித்தரேன். விருப்பப்பட்டால் நீங்களும் மேஜிக் ஆகிக்கலாம். ஞாபகப்படுத்தி கேளுங்க.
சீடி என்னென்னு பார்க்க போகிறோம். பாருங்க, முதல்ல என்னென்ன சீடின்னு முதல்ல காட்டிடுறேன். வெள்ளை சீடி, வெள்ளை சீடி, வெள்ளை சீடி இருக்குது. இப்போ ஒவ்வொன்றா கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். அவர் சட்டையை கலர் தூக்கி இப்படி போடுறோம், இந்த கலர் தூக்கி இங்கே போடுறோம். இப்போது இது வெள்ளை அப்படியே இருக்குது, இது அப்படியே இருக்குது, ஒன்று மட்டும் சிவப்பாக மாறி இருக்கு. இப்போது ஒன்று சிவப்பாக மாறி எடுத்து ரெண்டு வெள்ளையாக இருந்தது. அப்போ இன்னொன்றும் கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். அது ஒரு வேவ் பண்ணுறோம். ஒன்று எல்லோவாக ஆகிடுச்சு, ரெண்டு அப்படியே இருக்குது, ஒன்று மட்டும் வெள்ளையாக இருக்குது. இப்போது அதையும் கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். ரெண்டு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ஒன்று ஒயிட்டாக இருந்தது, இப்போ அதையும் கலர் சேஞ்ச் பண்ண போகிறோம். மூணு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது பழையபடி ஒயிட்டாக மாற்றணும். ஒவ்வொன்றா கலர் சேஞ்ச் பண்ணோம், இப்போ பழையபடி ஒயிட்டாக மாற்றணும். இப்போது இந்த கலர் அப்படியே இருக்குது, இந்த கலர் அப்படியே இருக்குது, ஒன்று மட்டும் ஒயிட்டாக மாறி. என்கிட்ட ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, அதைய மூணாக கிழிச்சிக்கிறேன். ரொம்ப முக்கியமான மேஜிக். என்ன முக்கியமான மேஜிக் அப்புறம் தெரியும். இப்போது எம்டி டப்பா க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்தேன், மூணாக கிழித்தேன், தீ பற்றினேன், டப்பாக்குள்ளே போட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன இருக்கும்? எரிஞ்சு எரியாத பேப்பர், சாம்பல் இதுதானே இருக்கும் இல்லையா? என்ன பா ஒரு சாம்பிள் பார்க்கலாமா? நான் வேலைக்கே போகிறதில்ல, எதுக்கு போகணும்? ஒயிட் பேப்பர் எடுக்க வேண்டியது, கிழிக்க வேண்டியது, தீ பற்ற வேண்டியது, டப்பாக்கள் பண்ணி க்ளோஸ் பண்ண வேண்டியது, ஓப்பன் பண்ண வேண்டியது. நான் வேலைக்கு போகிறதில்ல, இதுதானே வேலை சம்பாதனை. போகிறேன். பிளேடை முழுங்கி பத்து பிளேடுங்க முழுங்கி வெளியே எடுக்க போகிறேன். ரெண்டு பேர் வாங்கல, யாரும் ரெண்டு பேர் வாங்க. இது பிளேடான்னு செக்அப் பண்ணணும். இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஆ ரெண்டு பேர் போதும், ரெண்டு பேர் போதும், ரெண்டு பேர் மட்டும் போதும். யாரோ ரெண்டு பேர் பெரியவங்க தான் நல்லா இருக்கும். சரி பரவாயில்ல, இங்கே ஒன்று டச் பண்ணக்கூடாது. தள்ளி தள்ளி கொஞ்சம் தள்ளி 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 முதல்ல கொஞ்சம் இந்த பக்கம் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க. மூணு நாலு அஞ்சு. பிளேடு தானா? பிளேடு தானா? அப்படி திரும்ப அப்படி திரும்ப ஆ அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இந்தா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பிளேடு தானா? பிளேடு தானா? நல்லா செக்கப் பண்ணி வேணா கையை அறுத்து பார்ப்போம். அப்படி செஞ்சிடாத. நல்லா செக்கப் பண்ணும்போது பிளேடு தானே? ஆ பிளேடு தானே, சந்தேகம் இல்லையே? ரைட். இப்போ ஒவ்வொரு பிளேட் நான் மட்டும் கை பிடிக்கும், வேறு யாரும் செய்ய முடியாது. ஓகே, ஜோராக கை தட்டலாம் இருக்கலாம்.
நீ ஏதோ ஒரு நம்பர் சொல்லி ஒரு ஒரு கார்டு வாங்கிக்கலாம். அந்த கார்டு போனால் என்ன பலகாரம் எழுதிருக்கோ அது வந்து என்னோட மேஜிக் பேக்லேருந்து எடுத்து கொடுப்பேன். என்ன வந்தாலும் இருக்காது, எடுத்து கொடுப்பேன். சரியா? ஒன்றுலேருந்து இருபதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு. இப்படி நிற்கும் சரி பண்ண அவங்க பார்க்குற மாதிரி. செவனா மாத்திரம்னா மாற்றிக்கலாம். பெட்ரூம் மாஸ் லைட்டாக தான் வேணும். பெட்ரூம் மாஸ் லைட்டாக தான் வேணுமா? புரியல. சரி ஓகே, விட்டு விட்டு விட்டுலாம். செவன் மாத்திரம் மாற்றிக்கலாம். த்ரீயா மாற்றிக்கலாமா? ஓகேவா? த்ரீயா? ஓகே. ஒன் டூ த்ரீ. இப்போ பார்க்க வேண்டாம், கையில் வச்சுக்கோ. இப்போ பார்க்க வேண்டாம். Okay right. Gulab jamun, boondi, Mysore pak, barfi, வடை எல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது இல்லையா? இப்போது தம்பி வந்து இப்படி திரும்பிக்கோ, இப்போ திரும்பிக்கோ. ஆ தம்பி வந்து ஒன்றுலேருந்து இருபதுக்குள்ள நம்பர் சொன்னார். நீ இருபத்தொன்னுலேருந்து நாற்பதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு. நாற்பதுக்குள்ள ஒரு நம்பர். தேர்ட்டி த்ரீ மாத்திரம்னா மாற்றிக்கலாம். வேண்டாம், அதே தான் வேணும். ஆ தேர்ட்டி த்ரீ மாத்திரம்னா மாற்றிக்கலாம். வேண்டாம் வேண்டாம். சரி எவ்வளோ? இப்போ பார்க்க வேண்டாம், கையில் வச்சுக்கோ. சரியா? இப்போ நான் என்ன சொன்னேன்? எங்கிட்ட ஒரு மேஜிக் பேக் இருக்குது. அந்த மேஜிக் பேக்கில் பின்னால் என்ன இருக்கோ, என்ன பலகாரம் எழுதிருக்கோ அதை இதுலேருந்து எடுத்து கொடுப்பேன்னு சொன்னேன். சரியா? இப்போ உனக்கு பின்னாடி என்ன இருக்கு பாரு. ஆ லட்டா? ஃப்ரெஷ் லட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை. உனக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஜிலேபி. வேறு ஒன்றும் கிடையாது. நீயே எடுத்தது தானே, நீங்களா எடுத்தது தான். ஓகே, அந்த ரெண்டு கார்டையும் கொடுத்துடலாம். நீ சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு தான் கொடுத்தாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள ஒரு புறா இருக்குது. கூண்டுக்குள்ளே புறா இருக்குது. ஓகே, தெரியுதா? நான் கை தட்டலாம், தப்பு இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் மெயின் மாதிரி தெரிஞ்சு நினைக்கிறேன். ஓகே, இல்லை எவ்வளோ நேரம் செய்யலாம்னு தெரியல. சரி, இந்த ஒரு ட்ரிக் பண்ணிவிட்டு சொல்லிக் கொடுக்க ரெண்டு ட்ரிக் பண்ணி கொடுத்தாரு. இது பார்த்துருப்பீங்க, உள்ள ஒன்றும் இல்லை. இப்போது நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
மத நல்லிணக்கம், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மத நல்லிணக்கத்துக்காக செய்யக்கூடிய ஒரு மேஜிக். இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் மூணு கயிறு இருக்குது. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அப்படிங்கிற ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம். இப்போ என்ன பண்ணுறோன்னு சொன்னால், நம்ம மேஜிக்கில் எல்லாத்தையும் இந்தியனாக மாற்ற போகிறோம், ஒரே மக்களாக மாற்ற போகிறோம். மக்கள் இந்தியன் அப்படின்னு ஒரு மாற்ற போகிறோம். இப்போது இந்த எண்டில் ஒரு முடிச்சு போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் எண்டில் ஒரு முடிச்சு போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கை ஒரே கயிறை மாறிடுச்சு, ஒரே கயிறாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் முடிச்சிருக்குது, ரெண்டு பக்கம் முடிச்சிருக்குது. எப்படி ஒரே கயிறா மாறும்? மூணு கயிறாக தான் இருந்துச்சு. இது ஒரே கயிறா மாறுறதுனா ஒரே இந்தியன் அர்த்தமாகும் இல்லையா? இப்போ அந்த ஒரே ஒரே கயிறா மாறுறதுக்கு தான் இப்போ நம்ம ட்ரிக் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கர்ச்சீப் இருக்குது. இப்போ இது வந்து ஒரே கயிறாக மாற்றணும், மூணு கயிறை ஒரே கயிறாக மாற்றணும். இப்போ ஒரே கயிறாக மாறிடுச்சு, ஒரே கயிறை மாறிடுச்சா? மூணு கயிறு ஒரே கயிறாக மாறிடுச்சு. இப்போது பைக்கில் ஒன்றும் இல்லைன்னு பார்த்தீங்க. இப்போ இதுக்குள்ளே போடுறோம். போட்டதுக்கப்புறம் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த். இப்போது நான் உங்களுக்கு ஒரு ஒரு எம்டி கவர் இருக்குது. இது நீங்களே செய்யலாம், வீட்லேயே செஞ்ச முடியும். எப்படி சொல்லித்தரேன். ரெண்டு கார்டு இருக்குது. ரெண்டு கார்டு நான் இப்போ எம்டி கவரில் போடுறேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத்தி அஞ்சு இருக்குது இல்லையா? இதை வந்து நான் இதுக்குள்ளே போடுறேன். இதில் போட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், ஒன் டூ த்ரீ. இது எப்படி செய்யறது? இது மேஜிக் தான். இது எப்படி செய்யறது அப்படின்னா இது நீங்களே செஞ்சுக்கலாம். இது ரெண்டு கார்டு தான் காட்டினேன். அந்த ரெண்டு கார்டுல இடையில ஒரு ரகசியம் இருக்குது. ஒரு ரப்பர் பேண்ட், ஒரு ரப்பர் பேண்ட் ரெண்டாக கட் பண்ணி இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்டேபிள் பண்ணிக்கலாம். இது ரெண்டுக்கு நடுவில் உள்ள கவர் கவருக்குள்ள வச்சுட்டு இந்த ரெண்டுக்கு நடுவில் இதை வச்சு முத்தி இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கணும். ஒன் டூ த்ரீ இந்த லூஸ் விட்டோம்னா அது மேலே வந்துடும். இது நீங்களே சீட்டு உங்கள் வீட்லேயே சீட்டு கட்டு இருக்கும். அந்த சீட்டு கட்டு வச்சு நீங்களே அந்த இதை செஞ்சுக்கலாம். இன்னொரு காயின்ஸ் வச்சு ஒரு சின்ன மேஜிக். இதை வந்து எடுத்துக்கலாங்க, இதை வந்து எடுத்துக்கலாம்.
இந்த காயின்ஸ் இருக்குல்ல, இந்த காயின்ஸை இங்கே மறைச்சி இங்கே எடுத்துட்டு பார்த்துட்டீங்களா? தெரியுமா? தெரியுமா? தெரியாது. அது சொல்லித்தரேன். இந்த காயின்ஸ் இருக்குங்க, நல்லா கவனிங்க. இந்த காயின்ஸ் இருக்கு. இப்போ இந்த கையில் இங்கே வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் நல்லா கவனிங்க, உங்கள் கண் முன்னால் காயின்ஸ் வைக்கிறேன். கண் முன்னால் வச்சேன் இல்லை. இப்போ அந்த காயின்ஸை இங்கேருந்து எடுக்கணும். எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்க, காயின்ஸ் எப்படி தெரிஞ்சா தெரியல, சொல்லித்தரேன். இந்த காயின்ஸ் இந்த கையில் வாங்கிட்டு இந்த கையில் கொடுத்துட்டு முதல்ல இப்போ வேண்டிக்கணும். கையை நாலு விரல் மடக்கி புடவை கீழே வச்சுக்கணும், பிடிக்கணும். வேணும்னு தவறு விட்டுறணும், விட்டுறணும், கீழே விட்டுறணும். அவங்க செய்யும் போது விழுந்துச்சுன்னு நினைப்பாங்க. ட்ரிக்கு அதுதான். கீழே விட்டுறீங்க. விட்டதுக்கப்புறம் இந்த கையில் எடுத்து பிடிக்கணும். காயின்ஸ் எங்கே இருக்குங்க? இங்கே இருக்கு. இந்த கையில் எடுத்து அப்படிங்கணும். அல்ல இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் காயின்ஸை இங்கே வச்சுக்கணும், புடவை பின்னால் வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றும் இருக்காது. நீ கோட்டுக்குள்ளே போட்டாங்க, அதையும் எடுத்து காட்டிடுறேன். அவங்க பக்கத்தில் எல்லாம் எடுத்து காட்டிடுறேன். அந்த காய் எங்கே இருக்கிறது? சரி, இப்போ எடுத்ததுக்கப்புறம் முக்கியமான சமாச்சாரம், அங்கே வச்ச காயின்ஸ் உள்ள விழுந்துடக்கூடாது. உள்ள வந்துட்டு ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி ஜாக்கிரதையாக கவனிச்சு செய்யணும். ரைட், ஓகே, எப்படிங்கிறோம். அதெல்லாம் இப்படி இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த காயின்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கணும். வணக்கம்.